மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. ஆன்மீகத்தை நம்புறோம், ஆண்டவனையும் நம்புறோம். ஆனா அதுக்காக எல்லாத்தையும் அவரே செய்வாருங்கிற நம்பிக்கை மிதுன ராசி கிடையாது. அவர் வாய்ப்பு கொடுத்தா போதும், உழைப்புக்கு நான் பொறுப்பு, வாய்ப்புக்கு தெய்வம் தான் பொறுப்பு. எறும்பை போல சுறுசுறுப்பாகும், எதுகை மோனையான பேச்சுக்கும் சிந்தனை ஆற்றலுக்கும் பகுத்தறிவு திறனுக்கும் சொந்தக்காரங்க மிதுன ராசிக்காரங்க. எந்த ஒரு காரியத்தையும் தொலைநோக்குடன் செய்து முடிக்கிறவங்க. எப்பவுமே மற்றவங்களுக்கு சவாலாக இருக்கக்கூடிய வேலையை இவங்க சர்வசாதாரணமா செய்வாங்க. அதே மாதிரி ஒரு சில நேரங்கள்ல விட்டு கொடுத்து போகும் கெட்டிக்காரர்கள். பார்க்கறதுக்கு வெகுளி போல இருப்பாங்க. தன்னுடைய காரியம்னு வந்துச்சுன்னா எல்லாத்தையுமே சாதித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க தான் அந்த மிதுன ராசிக்காரங்க. இப்ப சொன்னாதானே தெரியுது மிதுன ராசிக்காருடைய குணமே. பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவா இருப்பாங்க. தனக்கான வேலையை மட்டும் கண்ணும் கருத்துமா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா மிதுனராசிக்காரங்க எல்லாருமே உயர்வான நிலையில இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா 100க்கு 80% இல்லைன்னே சொல்லலாம். ஏன்? அப்ப மிதுனராசிக்காரர்கள் ஃபுல்லா அறிவாளிங்க, புத்திசாலிங்க, புதன் பகவான் அதிபதியாக கொண்டவங்க இருந்து ஏன் தோத்து போறாங்க? எல்லாரையும் நம்புறதுனால. புத்திசாலிங்கிறது வேற, பாசங்கிறது வேற. அன்புக்கு அடிமை. இவங்களை வீழ்த்தணும்னாக்க பாசத்தை காட்டி காட்டியே நிறைய பேர் இவங்களுக்கு குனிய வச்சு நல்லா முதுகுலயே குத்தி விட்டுருக்கீங்க. போனா போகுது. ஆனா இவங்க எவ்வளவுதான் மத்தவங்களால ஏமாற்றப்பட்டாலும் இவங்க வளர்ச்சிங்கிறத ஒரு நாளும் தடைப்பட்டு நின்னது கிடையாது. எல்லாரும் நினைக்கிறாங்க வீழ்த்திட்டாங்க, ஆனா இவன் ஏமாந்துட்டாம்பா அப்படின்னு. அவங்க அதி புத்திசாலிங்க. நீங்க ஏமாத்துறேன்னு தெரிஞ்சேதான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மிதுனத்தை எல்லாரும் ஏமாத்திட்டோம், நம்ம சந்தோஷமா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா மிதுனம் வந்துட்டு ஒரு செகண்ட் யோசிச்சா உங்களை தலைகீழா உங்களுடைய லைஃபை மாத்தி விட்டுருவாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட மிதுனத்திற்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. 38 ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்துல வரக்கூடிய இந்த ராகுகேது பேச்சின் காரணமா உடைய 12 பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்க போகுது. மிதுன ராசிக்காரர்களே, அதாவது உங்க வாழ்க்கை நிலை எப்படி இருக்குனாக்க, இனி கரணம் தப்பினால் மரணம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க ஒரு சில விஷயங்களை கவனமா இல்லைன்னா பாதிப்பு உண்டுதாங்க. ஆனா அந்த ராகுவும் கேதுவும் இத்தனை நாளா பட்ட கஷ்டங்களுக்கு மருந்தாதான் வந்துட்டு இருக்காங்க. பயப்பட வேணாம். உங்க புத்தி சாதுரியம் எந்த அளவுக்கு உங்களுக்கு கை கொடுத்துச்சோ அந்த அளவுக்கு ராகு கேதுவும் ஏன் அதை விட உயர்வாவே உங்களை பாதுகாத்து நிக்கிறாங்க. நிஜமாவா? ஏமா சனீஸ்வர பகவானுக்கு பின்னாடி மெதுவா நகரக்கூடிய இவங்க, அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வந்து எப்பவுமே பாம்பு கிரகம்னாவே நமக்கு வந்து எப்பவும் பாதகமான பலன் தான் கொடுக்கும். தப்புங்க, அப்படி கிடையாது. ஏன்னா ராகுவும் கேது வந்து என்ன பண்ணுவாங்க, ராகு வந்து நிறைய நல்லது கொடுப்பார், கேது வந்து உங்களுக்கு புரியாத விஷயங்களை புரிய வைப்பார். இதுதான் இவங்களுடைய சுபாவம். தனக்குன்னு வந்து தனிப்பட்ட சுபாவம் கிடையாது. இவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த சுபாவங்களை எடுத்துக்கிட்டு செயல்படக்கூடியவங்க. ஆனா மேக்சிமம் இவங்களுடைய குணாதிசயங்கள்னு பார்த்தோம்னாக்க மத்த கிரகங்கள் செய்யக்கூடிய தவறுகளை கூட தடுத்து நிறுத்தக்கூடிய பலம் பொருந்தியவர்கள். சோ இவங்க இந்த காலகட்டத்துல இப்ப நடக்கூடிய பயிற்சியின் காரணமா எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு அருள போறாங்க. அதாவது இந்த ராகுகேது பயிற்சிங்கிறது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி, அதாவது 26/4/2025 அன்னைக்கு மாலை 4:28 மணிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பயிற்சியாக போறாங்க. ராகுவும் கேதுவும் மத்த கிரகங்கள் மாதிரி கிடையாது. முன்னாடி பயணம் பண்ண மாட்டாங்க, பின்னோக்கி பயணம் செய்யக்கூடியவங்க. இந்த பயிற்சிங்கிறது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் 26ஆம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 18ஆம் தேதியும் நடைபெற போகுது. இந்த ராகு கேது பயிற்சி ஒட்டுமொத்தமா மிதுன ராசிகளுக்கு வந்து கிடைக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா நல்ல பலன்கள். சரிங்களா? அதாவது சிம்பிளா சொல்லணும்னாக்கா மிதுன ராசிக்கு பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சிச்சுங்க. இனி வந்து குஷியான காலகட்டம்னு சொல்லலாம். தங்க மழை பெய்யக்கூடிய காலகட்டமே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் நிக்குது. 2025ஆம் வருஷத்துல சனி பயிற்சியும் வரப்போகுது, குரு பயிற்சியும் வரப்போகுது, ராகு பயிற்சியும் வரப்போகுது. மூன்று முக்கியமான பயிற்சிகள்ல நம்ம எந்த அளவுக்கு சனி பயிற்சிக்கும் குரு பயிற்சிக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே தாங்க ராகு பயிற்சிக்கும் நம்ம கொடுக்குறோம். காரணம் கேட்டீங்கன்னா இவர்களுமே நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றுவதிலையும், அதாவது ஏற்றம் தரத்துலையும் சரி இறக்கம் தரத்துலையும் சரி முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. சோ காலபுருஷ தத்துவத்துல 12ஆம் வீடு மீனராசி, அதுல இருந்து 11ஆம் வீடான கும்பராசிக்கு லாபஸ்தானத்துல ராகு பகவான் வரப்போறார். ராகுவை போல கொடுப்பான் இல்லை, கேதுவை போல கெடுப்பான் இல்லைன்ற ஒரு வாக்கியம் இருக்கு. இது ஜோதிடத்தில் நாங்க பயன்படுத்துவோம். சோ இந்த ராகு கிரகம் வந்து போகக்காரகம், கேது கிரகம் ஞானகாரகம். சோ இந்த வருஷத்துல ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் குருவின் விசேஷ பார்வையில வந்து அமர போறார். அதாவது இது மாதிரி நிகழ்வுங்கிறது 12 வருஷங்களுக்கு ஒரு 3 முறை மட்டும்தாங்க இந்த மாதிரி நிகழும். ராகு சுப அசுப இரு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர். தற்போது குருடைய பார்வையில அமர்வதனால நல்ல பலன்களை மட்டுமே அதிக அளவுல உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒவ்வொரு ஜாத்துடைய வாழ்க்கையும் திருப்பி கொடுக்கக்கூடிய வலிமையான கிரகங்களாக இவங்களை சொல்லலாம். இந்த ராகு கேது பேச்சுங்கிறது மீன ராசியில இருந்து ராகு கும்பத்துக்கும், கன்னி ராசியில இருந்து கேது சிம்மத்துக்கும் போறதுங்கிறது பெரிய பெரிய பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு மோசமான நிலையில தள்ளப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்கள், மிகப்பெரிய சந்தோஷங்கள் கிடைக்க போகுது.
அந்த வகையில தான் மிதுனராசி பயணம் பண்ண போறீங்க. கோச்சாரத்தை வச்சு பாக்குறப்போ சனி பகவான் உங்க ராசியில 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு பயணிக்கிறாரு. அதே மாதிரி 10ஆம் இடம் என்பது சனி பகவானுக்கு உகந்த இடம் தான். 12ஆம் வீட்டுல குரு பகவான் அமர்ந்திருப்பதனால கடந்த 10 மாதங்களாக நீங்க போட்ட கணக்கெல்லாம் தப்பாவே போயிருக்கும். அதாவது மிதுனத்துக்கு பாதகாதிபதி களத்திர ஸ்தானாதிபதி விரயத்தில் இருக்கார். இவரே ஜீவனாதிபதியாகவும் இருக்கிறதுனால பிரச்சனைகள் எல்லாமே தீர போகுது. இப்போ வந்து தொழில நிறைய பணத்தை சம்பாதிக்க போறீங்க. பணம் வர வேண்டிய இடத்துல இருந்து தக்க காலத்துல உங்க கைக்கு வந்து சேரும். ஒரு செயலை திட்டமிட்டு சாமர்த்தியமா செயல்படுத்தக்கூடிய மிதுன ராசிகளுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்து விடுதலை கிடைக்க போகுது. சிம்பிளா சொல்லக்கா அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். இந்த ராகுகேது பெயர்ச்சியால 3 விஷயங்கள் பல்வேறு நன்மைகளை உங்களுக்கு தரப்போகுது. இப்போ நம்ம ராகு பெயர்ச்சி கணக்கிடணும்னா சனியும் குருவையும் சேர்த்து வச்சுதான் இந்த ராகு பெயர்ச்சியை நம்ம பார்க்கணும். ராசியில குரு, அதாவது ஜென்ம குரு. சோ பிரச்சனை அப்படின்ற ஒரு எண்ணம் மாறியுது. 9ஆம் பாவத்துல இருக்கக்கூடிய ராகு குருவுடைய பார்வையால அனுகூலமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கிறாரு. ராகு வந்து பூரணமா சுபத்துவத்தை பெற்று அமோகமான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய நேரம்ங்க. தொழில முன்னேற்றம் இருக்கும். சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வர்றது தொழில் ரீதியா அபரிவிதமான மேன்மை கிடைக்கும். 9ஆம் பாவத்துல ராகு குருவின் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் போது குரு பார்வை கிடைக்கிறதுனால தொழில் ரீதியா நிறைய பாக்கியங்கள் மேன்மைகள் உண்டாக போகுது. வெளிநாட்டு பயணம், கோயிலுக்கு போகணும், தர்ம காரியங்களை செய்யணும், கார் வாங்கணும், நிலபலம் வாங்கணும், எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகம், முன்னேற்றம். ராகு பகவானை பொறுத்தவரைக்கும் சொந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறப்போ தொழில் ரீதியா விரிவாக்கம் செய்வீங்க. சுபகாரியங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போகும். லாபஸ்தான அதிபதியான செவ்வாயின் சஞ்சாரமும் உங்களுக்கு லாபமான மேன்மைகளை உண்டாக்குது. கேது பகவான் 4ஆம் வீட்டுல இருந்து 3ஆம் வீட்டுக்கு வர்றதுனால வெற்றி மேல் வெற்றி குவியும். 4ஆம் வீடுங்கிறது சுகஸ்தானம். வீடு, வாகனம், வசதி, போக்குவரத்து, மாத்ருஸ்தானம், இது எல்லாத்துலயுமே இது நாள் வரைக்கும் தொடர்ச்சியான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த நிலைகளை எல்லாமே பனி போல விலக போகுது. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, பனி மாதிரி விலக போகுது. கடன்கள் தீரும். கேது வந்து எல்லா கஷ்டத்தையும் விலக்கி இனி உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்துல அமர்வதனால நல்ல பலன்களையே பெற போறீங்க. அதுவும் அரசு சார்ந்த விஷயங்கள்ல இனி நன்மைகளை மட்டுமே பெற போறீங்க. இதே நேரத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடம் என்ன தெரியுமா? குழந்தைகள் விஷயத்துல 1, படிப்பு விஷயத்துல 2, தொழில் விஷயத்துல 3, வெளிநாட்டு பயணங்கள், பொதுவா பயணங்கள், அடுத்தது வேலை வாய்ப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் கவனம் தேவை. அதே மாதிரி உடல் ஆரோக்கிய விஷயத்துல காது, மூக்கு, தொண்டை இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ ஆரோக்கியத்துல அக்கறை இருந்துகிட்டே இருக்கணும். அது மாதிரி ஒப்பந்தம் விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும்.
எந்த ஒரு டாக்குமெண்ட் நம்ம சைன் பண்றோம், சொத்து வாங்குறோம், சொத்து விற்கிறோம், ஏதோ ஒரு ஒப்பந்தம் போடுறோம், எதுவா இருந்தாலும் சரி கவனமா படிச்சு பார்த்து கையெழுத்து போடணும். அதே மாதிரி நண்பர்கள், ஃப்ரெண்டு தானேன்னு சொல்லிட்டு ஜாமீன் கையெழுத்து போடுறது, பணம் கொடுக்கல் வாங்கல் பண்றது, தெரிஞ்சவங்களுக்கு வந்து உதவி பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல மிதுனம் வந்துட்டு ரொம்பவே கவனமா இருக்கணும். நீங்க புத்திசாலி தான், நான் மறுக்கவே இல்லை. ஆனா மிதுன ராசிக்காரங்க நீங்க புத்திசாலித்தனமா செய்யக்கூடிய வேலையில ஃபர்ஸ்ட் கரெக்டா முடிவு எடுத்திருப்பீங்க. இல்ல இதை கொஞ்சமா மாத்தி அப்படி அப்படி யோசிக்கலாமே நினைக்கிறப்போ அது வந்து தவறாக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த ராகுகேது பெயர்ச்சினால உங்களுக்கு நல்லது நிறைய நடக்க போகுது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய வேலையில கண்ணும் கருத்துமா இருந்துக்கோங்க. சரிங்களா? அதாவது ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க கனவை பத்தி சொல்லக்கூடியவர். கேது வந்து நம்மளால அவ்வளவு எளிதில உணர முடியாத விஷயத்த உணர வைக்கக்கூடியவர் தான் கேது. உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி அப்பாற்பட்ட இயற்கை சக்திகளை பத்தின அறிவை கொடுக்கக்கூடியவர் கேது. நமக்கு வரக்கூடிய சிந்தனைகளுக்கு ராகுவும் அதை செயல்படுத்தக்கூடிய தூண்டுகோலாகவும் கேதுவும் இருக்காங்க. அதாவது இனி வரக்கூடிய 1.5 வருஷம் சுபத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராகு மிதுன ராசிக்கு தொழில்ஸ்தானம் என்னும் 10ஆம் பாவத்திலையும், ஞானத்தை அளிக்கக்கூடிய கேது சுகஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய 4ஆம் பாவத்திலையும் சஞ்சாரம் செய்கிறது. 10ஆம் வீடு ராகு திடீர் பயணங்கள் மூலம் அனுபவம் அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மறைமுக எதிர்ப்புகளால நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடும். உறவுகள் கிட்ட உங்களுக்கு ஆதரவான சூழ்நிலை இருக்கும். எதிர்காலம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பா இருக்கும். அதே மாதிரி எதிர்காலம் சார்ந்த முடிவுகளை நீங்க வந்து ரொம்பவே தெளிவா எடுப்பீங்க. பிடிவாத கணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி நண்பர்களே வந்து அனுசரிச்சு நடந்துக்கோங்க. கடன் பிரச்சனைகள் குறையும். எந்த ஒரு விஷயமா சுயமா சிந்தித்து செயல்படணும். மனதளவுல உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகுது. மூத்த உடன்பிறப்புகிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அதே மாதிரி ராசி 4ஆம் வீட்டுல கேது அமர்வதனால தேவையில்லாம அதிகமா யோசிக்காதீங்க. பேச்சுக்கள்ல அனுபவ அறிவு வெளிப்படும். குழந்தைகளுடைய குணநலங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்துல ஒரு விதமான முன்னேற்றம் இருக்கும். சில வேலையை வந்து மற்றவங்களை எதிர்பார்க்காம நீங்களே செய்யறது நல்லதுங்க. அதே மாதிரி நீங்க நினைச்ச காரியங்களை திடீர்னு மாற்ற செய்வீங்க. மின்சாதன பொருட்களை சேர்க்கை இருக்கு. முக்கியமான ஆவணங்களை வந்து கவனமா கையாளுங்க. மறைமுக எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை முறியடிக்கக்கூடிய பக்குவத்தை கேது பகவான் கொடுக்குறாரு. ஸோ இவங்களால வந்து பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கவனமா இருக்கணும். வண்டி வாகன பயணங்களின் போது அதோட தன்மைகளை அறிந்து முடிவு செய்யுங்க. தாயுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருங்க. அதே மாதிரி உணவு பழக்கங்கள்ல கவனம் தேவை. நேரம் கழிச்சு சாப்பிட்றது அதெல்லாம் வேணாம். அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பேச்சுகளை குறைச்சிக்கோங்க. உறவுகள்கிட்ட வந்து நல்ல மதிப்பு இருக்கும். அடுத்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றமான சூழ்நிலை அமைங்க. கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கோங்க. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. வருமானத்துக்கு குறைவு இருக்காது. புதிய முயற்சிகளை மட்டும் ஒரு முறைக்கு 2 முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சில இடமாற்றங்கள் சூழ்நிலை அமையும். ஆனா அது உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். அது மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஆர்வமா செயல்படுவீங்க. மற்றவருடைய தனிப்பட்ட விஷயங்கள்ல தலையிடாமல் இருக்கிற சிறப்பு. அதோடைய பேச்சுக்கள் நிதானம் தேவை. பொறுப்புகள் வந்து அதிகமாகும். அதற்கேற்ற மதிப்புமே மேம்படும். உயர் அதிகாரிகளை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பதவி உயர்வும் ஆதரவும் கிடைக்கும். அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வமும் வேகமும் அதிகமா இருக்கும். இருந்தாலும் விவேகத்தோட செயல்படுறது நல்லது. அதே மாதிரி வியாபார அபிவிருத்திக்கான சிந்தனைகள் வந்து மேலோங்குது. சந்தை நிலவரங்களை அறிந்து செயல்பட்டீங்க அப்படின்னா போட்டியாளர்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உடைய மாறுபட்ட அணுகுமுறையினால லாபம் பல மடங்கு உயரும். அது போலவே தொழில் ரீதியா பங்குதாரர்கள் வழியில உங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படுதுங்க. அடுத்து அரசியல்வாதிகள் கட்சி மேலிடத்துல விவேகத்தோட செயல்படுங்க. கூட இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. ஜாமன் விஷயங்களை சுத்தமா தவிர்க்கணும். மறைமுகமான வருமானங்கள் உண்டாகுது. அதே மாதிரி தொகுதி மக்கள் கிட்ட ஏதாவது வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா சூழ்நிலை அறிந்து செயல்படுங்க. நினைச்ச சில பணிகளை வந்து இப்போ வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சுப்பீங்க. அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில இருக்கிறவங்க அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஒவ்வொரு முறையும் புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. ஆனா சாதகமான பலன்கள் உண்டு. தனம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. ஆன்மீக பயணங்கள்ல ஆர்வம் ஏற்படும். புதிய ஒப்பந்த பணிகள்ல சிந்தித்து செயல்படுங்க. இலக்கிய பணிகள்ல இருக்கிறவங்க முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்திருந்த நீண்ட நாள் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுடைய குணநலங்கள்ல மாற்றம் இருக்கும். எதிர்பாராத சில செலவுகளால சேமிப்பு குறையுங்க. வீடு மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கும். வயதுல மூத்தவங்க கிட்ட பொறுமையா செயல்படுங்க. இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்படுது. கணவன் மற்றும் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது சிறப்பு. அதே மாதிரி உங்க திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ வேலை விஷயமா வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அடுத்து மாணவர்களுக்கு உயர்கல்வி அதுல இருந்து வந்த போட்டிகள் மற்றும் ஆர்வமின்மை அப்படிங்கிறது குறையுது. எதிர்பார்த்த சாதகமான சூழ்நிலை அமையுது. புதிய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வத்தோட ஈடுபட போறீங்க. இன்ப சுற்றுலா போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுவே கணினி துறைகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்க திறமைகள் வெளிப்படும். அடுத்த இயந்திரவியல் பிரிவுகள்ல கவனமா செயல்படுங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மொத்தம் பொதுவாக சொன்னா நன்மை தீமை எதுனா, இந்த நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சினால மனதளவில் வந்து புதுவிதமான சிந்தனைகளும் எதிர்காலம் தொடர்பான முக்கிய முடிவுகளும் பிறக்கும். அது தீமைன்னு பார்த்தோம்னா இந்த ராகு கேது பெயர்ச்சினால உங்களுடைய செயல்பாடுகளை ஒரு விதமான சோர்வு ஏற்படுங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதை ஆரோக்கியத்துல மட்டும்தான் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கணும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த இந்த ராகு கேது பெயர்ச்சி தரக்கூடிய பொது பலன்கள் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு சாதகமாக தான் இருக்கு. இது எல்லாமே இன்னும் சிறப்பாக அமையணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், அதாவது வழிபாடு, திருச்செங்கோட்டுல வீற்றிருக்கும் அர்த்தநாதீஸ்வரரை வழிபாடு செய்வதால உடல் ஆரோக்கியத்துல இருந்த சங்கடங்கள் மறையுது. அதே மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வதனால தொழில கல்வியில முன்னேற்றம் ஏற்படும். அதாவது ராகுவும் கேதுவும் உங்களுக்கு தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது சாதகமா பார்த்தோம்னா திடீர் பணவரவு இருக்கும். வீட்டுல வந்து மங்கள இசை முழங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம், கிரகப்பிரவேசம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே சுப நிகழ்ச்சிகள் களை கட்டும். தந்தை வழியில உங்களுக்கு சொத்து வந்து சேரும். இதுவே வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய யுக்திகளை கையாண்டு வரவை வந்து உயர்த்திக்க போறீங்க. அதே மாதிரி வராம இருந்த பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிங்க உங்களுக்கு நெருக்கமாவாங்க. திடீர் இடமாற்றம் இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். கலைஞர்களுக்கு திறமைக்கு பரிசு பாராட்டு கிடைக்கும். சரிங்களா? முக்கியமா அந்த காலகட்டத்துல நீ எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே தங்கு தடை இல்லாம நடந்து முடியுங்க. அதே மாதிரி கேது பகவானை பொறுத்த வரைக்கும் முன் கோபத்தால நிறைய உறவுகளை வந்து பிரிஞ்சிருப்பீங்க. உறவுக்காரங்க மத்தியில வந்து கருத்து வேறுபாடையும் பலவிதமான கசப்பான அனுபவங்களையும் தந்த அந்த கேது இப்ப ராசிக்கு 4ஆம் வீட்டுல வந்து அமர்வதனால பதற்றத்திலிருந்து விடுபட போறீங்க. உங்களை வந்து பக்குவப்படுத்துறாரு. அதே மாதிரி உங்க வீட்லயுமே தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனி நடக்கும். அதே மாதிரி மகனுக்கு அயல்நாட்டுல வேலை கிடைக்கும். அடுத்தா சொந்த வீடு கட்டக்கூடிய கனவு இப்ப நனவாகுங்க. குறிப்பா இந்த ராகுகேது பயிற்சிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் பண விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரதுக்கான யோகம் இருக்கு. வீடு கட்ட வந்து வங்கியில லோன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமா இறங்கி சில முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. அதிகார பதவியில இருக்கிறவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. தந்தை வழி உறவுக்காரங்க உங்களை மதிச்சு நடந்துப்பாங்க. இதே பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். வியாபாரத்துல உடைய அணுகுமுறையை மாத்திக் கொள்வீங்க. வேலையாட்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உத்தியோகத்துல வேலை சும்மா ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபுறம் வந்து உங்களுக்கு பாராட்டு பதவி உயர்வு கிடைக்கும். ஒட்டுமொத்தமா சொன்னாக்க இந்த ராகுகேது பயிற்சிங்கிறது மிதுனராசிக்காரங்களை தடைகளை தாண்டி சாதிக்க வைக்குது. மனம் தளராத இடைவிடாத முயற்சிகளால மிதுனம் வந்து வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரங்க, அதாவது வழிபாட்டு தலம் திருவாரூர் நாகை இந்த வழியில கீழ்வேலூருக்கு 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருக்கண்ணங்குடி இந்த ஊர்ல சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கும் ஸ்ரீ காலதீஸ்வரரை வணங்குவதனாலையும் மூட்டை தூக்கும் தொழிலாளிகளுக்கு உதவி செய்வதனாலையும் சுபிக்ஷம் உண்டாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். வாழ்த்துக்களுங்க. பாம்பு கிரகங்கள் உங்களுக்கு பணமழையை கொட்டுறாங்க, பதவி வாங்கி கொடுக்குறாங்க. ஒட்டுமொத்தமா அந்த ராகுவும் கேதுவும் உங்களுக்கு ஏற்றத்தை தந்து மாற்றத்தையும் உருவாக்குறாங்க. வாழ்த்துக்கள்.